ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம குட்டீஸுக்கு கிறிஸ்மஸ்க்கு போடுற மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா? குட்டீஸும் போட்டுக்கலாம், பட் பெரியவங்களும் போட்டுக்கலாம். இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால தான் நான் குட்டீஸ்க்கு அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணி சொன்னேன். பட் பெரியவங்களும் போடலாம், சிம்பிளாக சூப்பராக இருக்கும். இதில் எதுவுமே உருவம் இருக்காது. ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். பார்த்துடலாமா? ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட அட்ரஸும் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் வந்து புக் ஆகும். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. ஜிபே நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் கிவ்அவே இருக்குது வீக்லி ஒன்ஸ் ஒருத்தங்களுக்கு. எப்படி அப்படின்னா, ஒரு வாரத்தில் ஒரு நாளைக்கு 3 வீடியோ மட்டும் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோலேருந்து அந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக நீங்கள் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணியிருக்கணும். எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள தான் ரேண்டமாக ஒருத்தங்களை சூஸ் பண்ணி நம்ம கிவ் அவே கொடுக்குறோம். என்ன செட் அப்படிங்கிறத சாட்டர்டே சொல்லிடுவேன், சண்டே வந்து வின்னர் யார் அப்படிங்கிறத சொல்லிடுவேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன்ஸ். ஸோ பார்த்துடலாமா? ஒன் பை ஒன். இதெல்லாமே வந்து உங்களுக்கு குட்டீஸ், உங்கள் குட்டீஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லை, பெரியவங்களும் வந்து சாரீ கட்டிட்டு இது ஒன்று சிம்பிளாக ரொம்ப பெருசாக போட பிடிக்காது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி போடலாம். மோஸ்ட்லி வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அதை வந்து லைக் பண்ணுவாங்க. ஏன்னா பெருசாக போட வேணாம், சின்னதாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பார்த்துடலாமா? ரொம்ப அழகழகான நெக் பீஸ் கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆன்டிக்கில் ஆல்ரெடி லைவில் வந்து நான் ஒரு மாடல் ஏதோ 2 மாடல் ஏதோ காமிச்சிருந்தேன். இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. அதனால் சீக்கிரமாக ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக உருவம் எதுவுமே இல்லாமல் அந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைனில் அழகாக இருக்குது பாருங்கள். வேணும்னா வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் நான் சொல்கிறேன். இதில் இருக்கிற வந்து ஏடி ஸ்டோன் ஆன்டிக் ஃபினிஷ். இதில் என்ன கலர் தெரியுதோ அதே கலர் தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இயரிங்ஸோடு சேர்த்து வந்துடும். உங்களுக்கு பேக்கில் வந்து ரோப் வந்துடும். செயின் வேணும் அப்படின்னா நீங்கள் 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாமா? எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 275 ருபீஸ் வருங்க. பேக்கில் ரோப்போட சேர்த்து 275 வரும் இதோட ப்ரைஸு. பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா.
ஷிப்பிங் வந்து 50 தமிழ்நாடு, அதை ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஏடி ஸ்டோன் ஓகேங்களா. இது வந்து இப்போ நார்மல் ஸ்டோனாக இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு 150 180க்கெல்லாம் வாங்கிடலாம்னு நினைக்கிறேன். பட் வந்து இது வந்து ஏடி ஸ்டோனுங்கிறதுனால உங்களுக்கு 275 வருது. பட் இதுவுமே வந்து ரேட்டு கம்மியாக தானே இருக்குது. 275 AD stone. Shipping வந்து 50 தமிழ்நாடு, அதை ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஓகேங்களா. ஸோ இந்த மாடல் பிடிச்சிருந்துன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து லிமிட்டட் ஸ்டாக்ஸ் மட்டும் தான் இருக்குது. இதில் வந்து நம்ம மல்டி கலர் பார்த்தோம் இல்லையா, இப்போ இன்னொரு கலர் பார்த்தலாம். இதில் வந்து ஃபுல் ஒயிட். பட்டு இது வந்து கொஞ்சம் தின்னாக இருக்குது, இது கொஞ்சம் திக்காக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபுல் ஒயிட் சூப்பராக இருக்குது. உங்கள் குட்டீஸ் இருந்தாங்கன்னா வாங்கி கொடுங்க. இப்படி போட்டு விட்டிங்கன்னு வைங்களேன், செம்ம அழகாக இருக்கும். இது வந்து இப்படி ஸ்டிஃப், இது பாருங்கள் முதல்ல மாடல் பார்த்துக்கோங்க. இது இப்போது ஸ்டிஃபாக இருக்குது, இப்படி நிற்க மாட்டுதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு 2-3 டைம்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா சவுண்டு கேட்குதா, ஃப்ளெக்சிபிள் ஆயிரும். நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு பத்திரமா பண்ணணும். இப்போ பாருங்களேன், அழகாயிடுச்சு. இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா சரியாகிரும். இப்போ வந்து நம்ம நார்மல் செயின் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும் இயரிங்ஸோடு சேர்த்து. இதுவுமே வந்து உங்களுக்கு அதே ரேட்டு தாங்க, 275 தான். பட் வந்து இதுக்கும் இந்த ஒயிட் இந்த பீஸுக்கும் இந்த செயின் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ். இதுவுமே 275 தான். எது வேணுமோ நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட். பட் எல்லா ஒயிட் பீசஸ்லேயும் இந்த மாதிரி திக் செயின் வருமானு எனக்கு தெரியல. பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. 275 தான் இதோட ப்ரைஸும். இதோட ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் வந்து கண்டிப்பாக உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்குது. இது எல்லாமே நம்ம கிறிஸ்மஸுக்கு நம்மளோட குட்டீஸ்க்காக. இது வந்து நான் நேற்று லைவில் காமிச்சேன். நெக்ஸ்ட்டு இது பார்த்தலாமா, அது கெம்பு ஸ்டோன். பாருங்களேன், அழகாக குட்டியாக பெண்டன் வித் அதுக்கு மேட்சிங்காக ஸ்டட்டு. ஒரு வயசு பாப்பாவுக்கு கூட போட்டுக்கலாங்க இது. ஏன்னா வந்து இது வந்து கழுத்து குத்தெல்லாம் செய்யாது. செயின் வந்து நல்லா செயின் டைப் தான், கழுத்து குத்தாது, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு 275 தான். ஸோ 275 தான். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் கொடுத்துருவேன். ஒரு வேளை எனக்கு ரோப் வேணாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா 35 ருபீஸ் பே பண்ணி பேக் செயின் வாங்கிக்கோங்க ஆன்டிக்கில். ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் தமிழ்நாடு, அது ஸ்டேட்க்கு 80 ருபீஸ். இது வந்து கெம்பு.
நான் எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க உங்கள் ஆர்டரை. நெக்ஸ்ட்டு இந்த மாடலில் ரெண்டு கலர் இருக்குது, க்ரீன் இருக்குது, ரெட் இருக்குது. பாருங்கள் அழகாக. இதெல்லாம் வந்து பெரியவங்க கூட போட்டு, அண்ட் இயரிங்ஸ் பெண்டாக இருக்குது பெண்டாக இருக்குன்னு கம்ப்ளைண்ட். பட் எனக்கு வந்து எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் வச்சு அனுப்புவாங்க எல்லா பீசஸுமே. நிறைய வீடியோஸில் நான் சொல்லிட்டேன், இப்படி பிடிச்சிட்டு ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட் ஆகிரும். இது என்ன ரேட்டுன்னு பார்க்கலாமா? இது கொஞ்சம் மாடல் அதிகமாக இருக்குது, இது இருக்கறனால ரேட்டு அதிகமாக சான்சஸ் இருக்குது. நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் என்ன ரேட் அப்படின்ட்டு. நான் இப்போ தான் நான் பேக்கை ஓப்பன் பண்ணி போட்டுட்ருக்கேன். அப்படியே ஃப்ரெஷ் பீசஸாக தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப அழகான செட்டு. பெரியவங்களாம் சாரீ கூட போட்டிங்க அப்படின்னா, சிம்பிளாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இல்லை வந்து சுடிதார் கூட கூட இது போட்டுக்கலாம் மேட்ச் பண்ணி. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி தான் கேட்டுட்ருக்காங்க, ரொம்ப கிராண்டாக வேணாம் அப்படின்ட்டு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து காமிக்கிறேன். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து 350 ருபீஸ் வருங்க. இது ப்ரைஸு 350 வரும் இதோட ப்ரைஸு. இந்த இயரிங்ஸ் மட்டுமே நான் வந்து 250க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து இந்த இயரிங்ஸோடு சேர்த்து இந்த நெக் பீஸ் வந்து 350 ருபீஸ். ஷிப்பிங் வந்து 50 தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஸோ இப்போ இன்னொரு கலர் பார்த்துடலாமா? இதில் இருக்கிற இன்னொரு கலர் 350. ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஷிப்பிங் 50 தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தானே இருக்குது. அண்ட் உங்கள் கிட்ஸ், பெரியவங்க, சின்னவங்க, குட்டி பாப்பா வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே பேக்கில் ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக போயிடுச்சு போல். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. கிவ்அவே வேணால் நீங்களாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? இதான் வாட்ஸ்அப் நம்பர். பை.